Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பஞ்சு போல சாஃப்டான ரவா இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த இட்லி செய்யறதுக்கு அரிசியை ஊற வச்சு அரைச்சி புளிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நினச்ச உடனே செஞ்சிடலாம், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இந்த ரவா இட்லிக்கு ஏற்ற ஒரு காரசாரமான தக்காளி சட்னியும் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த rava idli recipe உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இதோடைய கலர் பொன்னிறமாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி முந்திரி பருப்பு நல்லா வரப்பட்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இந்த முந்திரி பருப்பை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து இதே எண்ணெயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டுத்தோடைய கலருமே கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு அதுக்கப்புறம் வேர்க்கடலையோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு பொடியாக கட் பண்ண 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன சைஸ் கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பாதி அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கேரட் அதுக்கப்புறம் பச்சை மிளகாவை பாதி அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கேரட் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் வந்துட்டு 1 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை சேர்த்ததுமே ஸ்டவ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரவையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது, ஆனால் அதோடைய பச்சை வாசனை நல்லா போகணும். வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு டைம் இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யுங்க. அப்போ தான் ரவை இட்லி வந்து குழ குழப்பாக இல்லாமல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ரவையோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறமா இப்போ ரவையோட சூடு வந்து ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இந்த ரவை கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து முதல்ல நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா திரும்ப ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையை மெஷர் பண்ணிட்டோம்ல, அந்த கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு பாதி பாதியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ரவையை மெஷர் பண்ணிக்கிட்டோம்ல, அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு கொஞ்சம் கூட புளிப்பே இல்லாத கொஞ்சம் கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இட்லி மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு அகைன் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. தயிர் அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்குது அப்படின்றதால ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் தயிர் அதுக்கப்புறம் ரவை வந்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும். தயிர் ரவையெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாவோடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள். கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக தண்ணியாக இருக்கிற போல் இருக்கணும். அப்போ தான் ரவை வந்து ஊறி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த மாவை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுடலாம்.
15 நிமிஷம் ஊற விட்டோம் அப்படின்னா ரவை அந்த தயிர் தண்ணியெல்லாம் வந்து அப்சார்ப் பண்ணி நல்லா கெட்டியாகி ஊறி வரும். ரவை ஊறிட்டு இருக்க டைமில் இந்த இட்லிக்கு ஏற்ற ஒரு டேஸ்டியான சட்னியும் செஞ்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சை பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் அதுக்கப்புறம் இஞ்சி ரெண்டுமே வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டாலே போதும். இந்த இட்லிக்கு சட்னி வந்துட்டு நல்லா காரசாரமாக மைல்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் இருக்கிற போல் சட்னி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு வெங்காயம் அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டுத்தையுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. அடுத்தது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட சூடு ஆற விட்டுருங்க. நம்ம வதக்குன வெங்காயம் தக்காளியோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்ஸி கப்பில் மாற்றிட்டு இதில் வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா சட்னி கன்சிஸ்டன்சிக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரவா இட்லிக்கு ஏற்ற காரசாரமான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அரைச்ச அந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த மிக்ஸி கப்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரின்ஸ் பண்ணி அந்த தண்ணியையும் அந்த சட்னி கூட சேர்த்துட்டு சட்னியை தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு பொரிய விட்டுருங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தாளிப்பை சட்னி கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு மல்டிகிரெயின் தோசை ரெசிபி அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த தோசைக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற சிம்பிளான தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்குன்னு சொன்னல, அந்த தக்காளி சட்னி ரெசிபி இதுதாங்க. இது வந்து ரவா இட்லிக்கும் நல்லாயிருக்கும். அதே போல் நான் செஞ்சு காமிச்ச மல்டிகிரெயின் தோசைக்கும் பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரவா இட்லிக்கு சட்னி வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. மல்டிகிரெயின் தோசை ரெசிபி நீங்கள் பார்க்காம மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ரெசிபியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சிருந்தோம்ல ரவை, அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரவை நம்ம சேர்த்துக்கிட்ட தயிர் அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணியை நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா கெட்டியாகி வந்திருக்கும். ஃபஸ்ட்டை விடவே இப்போ வந்துட்டு மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். ரவை வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போது இதில் வந்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க. பேக்கிங் சோடா சேர்க்கல அப்படின்னா இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது, கல் போல் ஹார்டாக இருக்கும். பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா மாவு வந்து கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே போல் தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. நம்ம இட்லி மாவு வந்து எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து கரைச்சிக்கோங்க. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, இந்த மாதிரி இருக்கணும்.
லாஸ்ட்டாக இதில் வந்துட்டு கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இட்லி சாப்பிடும்போது. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரவா இட்லி செய்கிறதுக்கு இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு இட்லி பிளேட்டில் நெய் அப்படின்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிடுங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இந்த மாதிரி வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி மாவை இந்த இட்லி பிளேட்டில் ஊற்றிக்கலாம். இட்லி மாவை இட்லி பிளேட்டில் ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதாவது ஒரு முக்கால் குழி அளவுக்கு இருக்கிற போல் ஊற்றிக்கோங்க. ஏன்னா பேக்கிங் சோடா சேர்த்துருக்கோம்ல, அதனால் இட்லி வெந்து வரும்போது நல்லா மேலே எழும்பி வரும். இட்லி மாவை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தை தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு ஊற்றி வச்சுருக்க இட்லி பிளேட்டை இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். 5 நிமிஷம் மாவை வேக வச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இட்லி வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்தியை வந்துட்டு தண்ணியில் நனைச்சிட்டு இட்லிக்குள்ளே விட்டு பார்த்தீங்க அப்படின்னா கத்தியில் வந்து மாவு ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா இட்லி நல்லா வெந்திருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா பஞ்சு போல் சாஃப்டான ரவா இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த இட்லி பிளேட்டை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு இந்த இட்லி சூடு வந்ததுக்கப்புறமா இட்லி பிளேட்லேருந்து எடுத்து காமிக்கிறேன். இட்லி பிளேட்டில் எண்ணெய் அப்படிலாம் நெய் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இட்லி சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஈஸியாக வந்து எடுக்கிறதுக்கு வரும். இட்லி தட்டில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. இந்த ரவா இட்லியை சுட சுட நம்ம ரெடி பண்ண சட்னியோட வச்சு சர்வ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா இட்லிக்கு சட்னி அப்படி இருந்தால் வந்து கார குழம்புலாம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். இட்லியை வந்து நான் அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள். அதே போல் ரெண்டாக நான் பிச்சும் காமிக்கிறேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் செம்ம சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ரேஷியோலேயே நீங்களும் இந்த ரவா இட்லியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ரவா இட்லி செய்யறது எவ்வளோ ஈஸின்னு பார்த்தீங்கல்ல, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இட்லி மாவு இல்லாத டைமில், அதே மாதிரி எப்பவும் ஒரே மாதிரி டிஃபன் செய்கிறோமே அப்படின்னு போர் அடிக்கிற டைமில் இந்த ரவா இட்லி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா அந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறீங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.